என்ன வடக்கே மாதிரி லட்டு தின்றாரு.
என்னடா ஏ
உனக்கு என்னடா?
ஓகே, இவனே சொல்லிட்டு இவனே சிரிச்சுக்கிட்டு போறான்.
இல்ல வடக்கீங்களா மாட்டாங்களோ.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
உங்களுக்கு என்ன மனோஜ் வேணுமா?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பிரிங்கிள்ஸ் வாங்கி.
அது அவனுக்கு 20 ரூபா, அதுக்கு நான் வேற வாங்கிக்கிறேன்.
சரி, பப்ஸ் வாங்கி கொடு. அப்போ சிக்கன் பப்ஸ்.
ஏய் மனோஜ்,
இல்லை, பப்ஸ் எங்க?
உனக்கு என்னடா? என்ன பாக்ஸ்?
சிக்கன்
போலாம் போலாம். இந்த கப்பல் கோல்ஸ பார்க்க தான் நான் இங்க வந்தேன்.
படிச்சு சொல்லு.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
இந்த அதோட பில்லு.
தலைய மாதிரி மிச்சம் சாப்பிட்றாரு யாரு?
கட்டி விட்டுடா. டேய், பப்ஸ் வாங்கலாம். அப்படியா? அப்புறம் பிரிங்கிள்ஸ் வாங்குவேனே. எனக்கு வாங்கி கொடு. ஏ, இதே மாதிரி இன்னொன்று வாங்கி கொடுறா. ஏட்டா அது மாதிரி
இந்த கேக்கு
இப்போ ஒன்று கொடுத்தீங்களா? அந்த மாதிரி
ஏன்டா என்னைய மட்டும் எடுக்கிற?
நீ தான் ஸ்பான்சரு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
வாயில எதாவது வச்சிடாத.
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்கு கொண்டாந்து வாய்க்குள்ள வர்றீங்களா?
மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
நான் தான் வைப்பேன்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
அப்படியே பெங்களூர் சாங்கிடுவேன்.
20 ரூபா, அது 20. 100 ரூபாய்க்கு வாங்க மாமா. அதான் பெருசா இருக்கான்ட்டேன். 20 ரூபாய்க்கு
285. ஏய் 285. டேய் 285 இருக்கு. இன்னும் ரவுண்டு பண்ணுங்க, 300 ரூபாயா?
சரி கொடுத்துருங்க. லட்டு எவ்வளவு?
15 ரூபா. 300. ஆக மொத்தம் 300 ரூபா. தாராள மனசுக்காரன்டா.
வீட்டுக்கு பால் பாக்கெட் வேணும்.